Hallelujah, amen, hallelujah. Hallelujah, amen, hallelujah.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். இறையேசுவில் அன்பார்ந்த இறை மக்களே, இந்த உலகத்தில் கடவுள் ஒவ்வொரு மனுஷனையுமே பரிசுத்தமாக அவருக்கு ஏற்புடைய பிள்ளையாக வாழ வேண்டும் என்பதுதான் கடவுளுடைய விருப்பம். ஆனால் மனித இயல்பு சில நேரங்களிலே இந்த மனித பலவீனத்தினாலும் பாவ இச்சைகளுக்கு அடிமைப்பட்டும் கடவுளை விட்டு விலகி ஓடி போற நாம. அதனால எரேமியா புத்தகத்துல இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்துல ஆண்டவர் இப்படி சொல்லி கொடுக்கிறார், என் மக்கள் ரெண்டு தீச்செயல் செய்றாங்க. ஒன்று, வாழ்வு தரும் கடவுளாகி என்னை புறக்கணிக்கிறார்கள். ரெண்டாவது, உடைந்த குட்டைகளை தங்களுக்கென தேர்ந்து கொள்ளுகிறார்கள். மனிதன் கடவுளை புறக்கணிக்கிறான். கடவுளை புறக்கணித்து விட்டு அவன் இந்த உலகத்தினுடைய செல்வங்களையும் உலகத்தினுடைய மாயைகளையும் தனக்கு சந்தோஷம் தரக்கூடிய ஒரு காரியங்களாக அவன் தேர்ந்து கொண்ட அதன் பின்னாடி அவன் நடக்க ஆரம்பிக்கிறான். ஆனால் இறுதியில் என்பது இறுதியில் நடப்பதோ ஏமாற்றம் மட்டும்தான். இன்றைய நற்செய்தி வாசகம் உதாரி மைந்தனை பற்றி தியானிக்க அழைக்கிற பொழுது இந்த உதாரி மைந்தனும் அப்படிதான் நினைச்சான். பணம் இருந்தா என் வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருக்கும், பணம் தான் சுதந்திரம் என்று கருதி கொண்டு தகப்பனிடம் இருந்து தன்னுடைய செல்வங்களை எல்லாம் பெற்றுக்கொண்ட தூர தேசத்துக்கு போனான். போனவன் செலவழித்தான், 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 எல்லாம் பாழாய் போனது. அன்புக்குரியவர்களே, அவன் கடைசியில் போய் சேர்ந்த இடம் பன்றி தொழுவம். அது பன்றி கூட்டங்களுக்கு மத்தியிலே அவன் மதிப்பிழந்த மனிதனாக அங்கே விழுந்து கிடக்கிறான், மாண்பு இழந்தவனாக. அங்கேதான் பரிசுத்த ஆவி அவனுக்குள் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த விரும்புகின்றார். அவனுக்குள்ளே ஒரு மன வருத்தத்தை அவனுக்குள் உண்டாக்குகிறார். நான் இருக்கின்ற நிலை சரி அல்ல என்பதை உணர்ந்த அந்த மனிதன் அங்கிருந்து எழுந்து மீண்டும் தகப்பனுக்கு அருகிலே வருகின்றான். அன்பார்ந்தவர்களே, இன்றைய காலகட்டத்தினுடைய பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? பாவத்தில் வீழ்ந்து போவது அல்ல பிரச்சனை, வீழ்ந்த பிறகும் அந்த பாவத்தை நியாயப்படுத்துவதுதான் மிகப்பெரிய ஒரு சிக்கல் இந்த உலகத்துல இன்னைக்கு. இதெல்லாம் ஒரு பாவமாயா? யாரும் செய்யாத நான் பெருசா செஞ்சிட்டேன், இதை செய்யறது என்ன இழந்துட்டேன் நானு. அன்புக்குரியவர்களே, பாவத்தை நியாயப்படுத்துகிற பொழுது நாம் அறிவு தெளிவோடு கடவுளை புறக்கணிக்கிறோம். யார் ஒருவர் தான் செய்த பாவங்களை உணர்ந்து மனம் வருந்துகின்றானோ அவன் தெளிந்த அறிவோடு இறைவனுக்கு அருகிலே திரும்ப வருகிறான். இறைவனை தன்னுடைய மீட்பரும் ஆண்டவருமாக ஏற்றுக்கொள்ளுகிறான்.
இன்னைக்கு சிந்திச்சு பாருங்க அன்பு சகோதர சகோதரிகளே, உண்மையாகவே இறைவனை ஏற்றுக்கொள்ளுகிறேனா அல்லது இறைவனை புறக்கணித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறேனா? ஆனால் எந்த ஒரு மனிதன் தான் செய்த தவறுகளை உணர்ந்து ஏற்றுக்கொண்டு இறைவனுக்கு அருகில் வருகிறார்களோ அவர்கள் அவர்களை ஒரு பொழுதும் இறைவன் உதாசீனப்படுத்துவது கிடையாது. திருப்பாடல் ஐம்பத்தி ஒன்று பதினேழுல தாவீது ரொம்ப அழகா சொல்லி கொடுக்கிறார் இல்லைங்களா? ஆண்டவரே, குற்றம் உணர்ந்த உள்ளத்தை நீர் புறக்கணிப்பது இல்லை. யார் ஒருவர் தன்னுடைய தவறுகளை உணர்ந்து ஆண்டவரே நான் பாவி என்று உணர்ந்து வருகிறார்களோ அவர்களை ஒரு நாளும் இறைவன் புறக்கணிப்பது கிடையாது. அவர்களை இருக்கின்ற நிலையிலேயே ஏற்றுக்கொள்கிறார். அதனால தான் ஊதாரி மகன் வந்த பொழுது, தூரத்தில் அவனை கண்ட பொழுதே தகப்பன் ஓடி போய் அவனை அரவணைத்துக் கொள்ளுகிறார். இந்த தவக்காலம் என்பது அன்புக்குரியவர்களே, நம்முடைய பாவங்களை எல்லாம் அறிக்கையிட்டு நம்மை நாம் தூய்மைப்படுத்தி கொண்டு நாம் இறைவனுக்கு அருகில் வர வேண்டிய ஒரு காலம் இது. எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, சிந்திச்சு பாருங்க. இந்த நாட்கள் இறைவன் நமக்கு கொடுக்கின்ற அழைப்பு, நாம் செய்த தவறுகளை உணர்ந்து ஏற்றுக்கொண்டு அவருக்கு அருகிலே திரும்பி வரணும். எனவேதான் எரேமியா புத்தகத்திலே ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வார்த்தையில் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ என்னிடம் திரும்பி வா, நான் உன்னை முன்னைய நிலைக்கு உயர்த்துவேன். உதாரி மகன் திரும்பின வந்த வந்த பொழுது அவன் எதையெல்லாம் இழந்தானோ அதையெல்லாம் மீண்டும் தகப்பன் அவருக்கு கொடுக்கிறார். கைகளுக்கு மோதிரம், காலுக்கு மிதியடி, நல்ல உடை, அவன் இழந்த மதிப்பையும் மாண்பையும் திரும்ப கொடுக்கிறான். பாவத்தினால் நாம் இழந்து போன மதிப்பு, பாவத்தினால் இழந்து போன இறை மாண்பு அனைத்தையும் பாவங்களை அறிக்கையிட்டு இறைவனை நோக்கி திரும்புகிற ஒவ்வொரு பிள்ளைக்கும் அவர் திரும்ப கொடுக்கிறார். நம் ஆண்டவர்கிட்ட கேட்போம், ஆண்டவரே, நாங்களும் எங்கள் பாவத்தை நியாயப்படுத்தாமல் மன வருத்தத்தோடு உமக்கு அருகிலே திரும்பி வர எங்களுக்கு அருள் தாரும். ஆமென்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.